உங்கள் வீட்டில் நல்லது நடக்காமல் போனதுக்கு காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டோட நிலைவாசலில் இருக்கக்கூடிய இந்த பொருள் தான். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். வீட்டோட நுழைவாயிலானது வீட்டோட ஒட்டுமொத்த ஆற்றல் மற்றும் அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். வீட்டு நுழைவாயில் வாஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி நுழைவாயில் அப்படிங்கிறது பிராணா அப்படின்னு நேர்மறை மற்றும் எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டுக்குள்ளே நுழையும் நுழைவாயில் அப்படின்னு சொல்லலாம். சரியான நுழைவாயில் செழிப்பு, மகிழ்ச்சி, வெற்றியையும் கொண்டு வரும். அதே சமயம் மோசமான நிலையில் இருப்பது துன்பத்திற்கு வழிவகுக்கும். வீட்டு நுழைவாயிலில் வாஸ்து கொள்கைகளை பயன்படுத்துவதன் மூலம் வீட்டில் இருக்கிறவங்களோட மகிழ்ச்சியையும் இணக்கமான மற்றும் ஆதரவான சூழலை உருவாக்க முடியும். அதனால் வீட்டில் மிகுதியையும் வெற்றியையும் ஈர்ப்பதற்காக வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டின் நுழைவாயிலில் வைக்கக்கூடாத சில பொருட்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மொதல் வாடிய செடிங்க. நிறைய பேர் வீட்டோட நுழைவாயிலில் இருந்து களைகள், வாடிய தாவரங்களை எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா அது தேக்கம், எதிர்மறை ஆற்றலை குறிக்குது. அது வாசலில் இருக்கிறது அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் வீட்டிற்கு நுழைவதை தடுக்கும். மாறா பசுமையான செழிப்பான தாவரங்களை தேர்வு செய்வது வரவேற்கத்தக்கதுங்க. சூழ்நிலைகளையும் உருவாக்கும். நேர்மறையை ஈர்க்கவும் இது உங்கள் வீட்டில் ஒட்டுமொத்த ஆற்றலையும் பெரிதுபடுத்தும். அதே மாதிரி உடைஞ்ச பொருள், ஓடாத கடிகாரம், உடைந்த இல்லைன்னா குறைபாடு உள்ள பொருட்களை நுழைவாயிலில் இருந்து அகற்றுவது நல்லது. இந்த பொருட்கள் வீட்டிற்குள் எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரலாம். வீட்டோட மற்ற பகுதிகளுக்கு மோசமான தோற்றத்தையும் கொடுக்கலாம். அதை அகற்றுவதன் மூலம் நீங்கள் ரொம்ப வரவேற்கத்தக்க நேர்மையான சூழ்நிலையை உருவாக்கலாம். அதே மாதிரி கூர்மையான பொருட்கள், கத்திரிக்கோல், கத்தி, கூர்மையான பொருட்கள் நுழைவாயில் பார்வைக்கு வெளியே வச்சிருக்கிறது நல்லது. இந்த பொருட்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றலை உருவாக்கலாம், விரும்பத்தகாத சூழ்நிலையை உருவாக்கலாம். பாதுகாப்பான இடத்துல அதை வைக்கிறது மூலம் நீங்கள் மிகவும் இணக்கமான மற்றும் அமைதியான சூழலை மேம்படுத்தலாம். இது நேர்மறை ஆற்றலை உங்கள் வீட்டுக்குள்ளே சுதந்திரமாக பாய அனுமதிக்குது. அடர் நிற பொருட்கள், வீட்டோட நுழைவாயிலில் கருப்பு சிலைகள், கருப்பு நிற மேட்கள், இந்த மாதிரி இருண்ட கருப்பு நிற பொருட்களை வைப்பதை தவிர்த்துடுங்க. இந்த பொருட்கள் நேர்மறை ஆற்றலை வெளியேற்றி அமைதியற்ற சூழ்நிலையை உருவாக்கும். மாறா நேர்மறை ஆற்றலை வரவேற்கிறதுக்கும் அன்பான சூழலை உருவாக்கவும் இலகுவான பிரகாசமான வண்ணங்களை தேர்ந்தெடுக்கவும் இந்த எளிய மாற்றம் உங்கள் வீட்டில் ஒட்டுமொத்த சூழலை பெரிதும் மேம்படுத்துது. அடுத்த விஷயம் குப்பைத்தொட்டி. நுழைவாயிலில் குப்பைத்தொட்டிகளை வைக்கிறத தவிர்த்துடுங்க. ஏன்னா அது எதிர்மறை ஆற்றலையும் இருக்குது, அதிர்ஷ்டம் வீட்டுக்குள்ளே நுழைவதையும் தடுக்குது. அதுக்கு பதிலாக ஒரு நேர்மையான மற்றும் வரவேற்கத்தக்க சூழ்நிலைகளை பராமரிக்க மறைவான பகுதியில் அதை புத்திசாலித்தனமாக வச்சிடுங்க. ஒழுங்கீனம் இல்லாத நுழைவாயில் நேர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ளே சுதந்திரமாக பாய அனுமதிக்கும். இது உங்கள் வீட்டிற்கு செழிப்பையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.